கரூர் திருமாநிலையூர் பகுதியில் நாற்பது கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி பேருந்து நிலையம் இன்று முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பேருந்துகள் வர தொடங்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் சுதா, துணை மேயர் தாரணி சரவணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்தனர். இந்த புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பழைய பேருந்து நிலையத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கக்கூடிய சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கரூர் மாநகராட்சி ஆணையர் தகவல். புதிய பேருந்து நிலையத்தில் இன்று முதல் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் வந்து செல்லும் என தெரிவித்துள்ளனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களால் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட திருமாநிலையூர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி புதிய பேருந்து நிலையம் இன்று முதல் செயல்பாட்டிற்கு வருகிறது. புறநகர் பேருந்துகள் அனைத்தும் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பழைய பேருந்து நிலையம் வழியாகவும், நகர பேருந்துகள் அனைத்தும் பழைய பேருந்து நிலையத்திலிருந்தும் வழக்கம் போல் இயக்கப்படும். புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையங்களை நிலையங்களை இணைக்கும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொதுமக்கள் வசதிக்காக நகர பேருந்துகள் வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன.
இங்கே என்னென்ன வசதிகள்
பேருந்து நிலையத்தில் என்னென்ன வசதிகள் இருக்குங்க?
பேருந்து நிலையம்?
அனைத்து கழிப்பிடங்களும் பொதுமக்களுக்காக இலவசமாக திறந்துவிடப்பட்டுள்ளன. மேலும் மேலும் பதினான்கு ஆர்ஓ பிளான்ட் குடிநீர் வசதிகள் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வைக்கப்பட்டுள்ளது. சிசி பொதுமக்கள் பாதுகாப்புக்காக சிசிடிவி முப்பத்தி ஐந்து எண்ணிக்கையில் சிசிடிவிகள் மற்றும் அதன் அதனுடன் சேர்த்து ஆடியோ சிஸ்டம், போலீஸ் அங்கிருந்தே கண்ட்ரோல் பண்ணி ஆடியோவில் வார்ன் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறதுக்காக ஒரு இரு முப்பத்தி ஐந்து ஆடியோ சிஸ்டம் சேர்க்கப்பட்டுள்ளன.
இந்த பஸ்
பொதுமக்களுக்கு வேண்டிய அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து வரப்பட்டுள்ளன.
எவ்வளோ பஸ்ஸஸ் வந்து போயிட்டு
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கஸ்டமர் பஸ்கள் வந்து செல்வதாக போக்குவரத்து இயக்ககம் தெரிவித்துள்ளார்.
எல்இடி ஸ்க்ரீன் ஏதாச்சும் இருக்கா மேடம் பேருந்துகளுக்கு?
பத்து எல்இடி ஸ்கிரீன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பேருந்துகள் வந்து செல்லும் விஷயங்களை அறிவிப்பதற்காக பத்து இடங்களில் எல்இடி திரைகள் பொருத்தப்பட்டுள்ளன.
மருத்துவ வசதி ஏதாவது?
ஃபர்ஸ்ட் எய்டு கிட்ஸு நாலு இடத்துல வைக்கும்.
ஆமாம். தனியார் பேருந்துகள் தனியார்
தனியார் பேருந்துகள் உள்ள
தனியார் பேருந்து.
பேருந்து உள்பட இங்கே வரும்.
அனைத்து பேருந்துகளும், தனியார் அரசு பேருந்துகள் அனைத்துமே இங்கு வரும்.
ஆமாம்.
Okay madam, thank you.